சார், சார்,
நீங்க
ராகவன் சாரும் மாமி இருக்காளா?
இருக்காங்க, உள்ள வாங்க.
ஆ,
மா, அப்பா.
அடடடா, ராமையர், நமஸ்காரம் நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
எவ்வளவு நாளாச்சு உங்களை பார்த்து, 6 மாசம் இருக்குமே.
ஆமாம் மாமி, நன்னா இருக்கேன்.
எப்படி இருக்கேள்? உட்காருங்க உட்காருங்க. அண்ணா, யாரு தெரியறதா? அது 6 மாசத்துக்கு முன்னால பொண்ணுக்கு வளகாப்புன்னு சொல்லி ராமையர்னு வந்தாரே,
ஆ, நமஸ்காரம்.
அவரே தான் இவர்.
நமஸ்காரம்.
வளகாப்பெல்லாம் நல்லபடியா நடந்ததா?
அதுக்கு என்ன, வளகாப்பு சீமந்தம் நல்லபடியாக தான் நடந்தது. அதுக்கப்புறம்தான்
உப்புலி, ஒரு டம்ளர் தீர்த்தம் கொண்டு வா.
இதோ வந்துட்டேன் ரங்கா, இதோ வந்துட்டேன்.
மாமா, தோ வருது மாமா, சீக்கிரம் வாங்க
ஆ, சாப்பிடுங்க.
மாமா. இந்தாங்க,
உப்புளி, உப்புளி, சூடா காஃபி எடுத்துன்னு வா
மெதுவா மெதுவா.
இதோ எடுத்துன்னு வரேன்.
போ. சார், என்ன சார் ஆச்சு?
வளகாப்பு சீமந்தம் எல்லாம் நல்லபடியாக தான் நடந்தது. ஆனால் அதுக்கப்புறம்தான் எதுவுமே நல்லபடியாக நடக்கலை. அதை நினைக்கும் போது எனக்கு துக்கம் தாங்கலம்மா.
மாமா, என்ன நடந்தது?
நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துட்டு. பொண்ணுக்கு பிரசவம் ஆகிறதுக்கு 10 நாளைக்கு முன்னால மாப்பிள்ளை போய் சேர்ந்துட்டாருமா.
என்ன போய் சேர்ந்துட்டாரா? என்ன சொல்றேன்?
ஆமா, பாம்பேக்கு ஆபீஸ் வேலையா போனவர் ஊருக்கு திரும்ப ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கார். அன்னைக்கு தான் தீவிரவாதிகள் தாக்குதல் நடந்திருக்கு. அதில் குண்டடிப்பட்டு என் மாப்பிள்ளை அங்கேயே போயிட்டாருமா.
அதில் குண்டடிப்பட்டு என் மாப்பிள்ளை அங்கேயே போயிட்டாருமா.
அடடா, கேட்கறச்சே மனசு சங்கடமா இருக்கு. இந்த இடிய நீங்க எப்படி தாங்கிண்டே?
என் தலை வீதி தாங்கித்தானமா ஆகணும். பழுத்த பழம் என்ன விட்டுட்டு காய பறிச்சுட்டு போயிட்டானுமா அந்த பாழும் யமன்.
மாமா மாமா, இந்த பாருங்க, நீங்களே இப்படி மனசு தளரக்கூடாது மாமா. நீங்களே தளர்ந்து போயிட்டேன்னா உங்க பொண்ணுக்கு யார் ஆறுதல் சொல்லுவா சொல்லுங்க. ம் மாமா இந்தாங்க காப்பி சாப்பிடுங்க மாமா,
முதல்ல இந்த காஃபியை சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.
காப்பி சாப்பிடுங்க மாமா. உங்க பொண்ணு எப்படி இருக்கா? பிரசவம் எல்லாம் நல்லபடியா நடந்ததா? என்ன குழந்தை பிறந்தது?
அதை ஏன் கேட்கிறீள்?
ஏ
அது இன்னொரு சோக கதை.
என்னாச்சு மாமா?
மாப்பிள்ளை செத்து 15வது நாளில் பிரசவம் ஆச்சு. அழகான ஆண் குழந்தை பிறந்தது. ஆனா
ஆனா
பிறந்த 3வது நாளே அப்பனை தேடி போயிடுத்து.
அதுவுமா எல்லாம் நல்லதுக்குதான்.
ரங்கம், என்ன சொல்ற நீ?
ஆமாண்ணா, அந்த குழந்தை இருந்திருந்தா அப்ப நான் முழுங்கிட்டு இருக்கான்னு பாவம் அது ஆயுஸ் முழுக்க கரிச்சு கொட்டிண்டே இருப்பா.
வாஸ்தவம்தான். இருந்தாலும் அந்த குழந்தை உயிரோட இருந்திருந்தா அந்த முகத்தை பார்த்துண்டாவது என் பொண்ணு தான் துக்கத்தை மறந்துருப்பாள.
இல்ல மாமா, அந்த துக்கம் குறையாது, அவஸ்தை தான் ஜாஸ்தியாகும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ உங்க பொண்ணு எங்க இருக்கா? ஆத்துக்கு அழைச்சிட்டு வந்துட்டேலா?
இல்ல, அவளோட மாமனாரும் மாமியாரும் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டா.
ஏ
கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட உங்க கடமை முடிஞ்சு போயிடுத்தோ. இனிமே அவ எங்காத்து பொண்ணு, அவளை கடைசி வரைக்கும் கண்கலங்காம பார்த்துக்கிறது எங்க பொறுப்புன்னு சொல்லிட்டா.
போறது அந்த மட்டுமாவது உங்களுக்கு ஆறுதல் கிடைச்சதே.
அதோடு அவ நிறுத்திருந்தா நானும் சந்தோஷப்பட்டிருப்பேனே. ஆனா அதுக்கப்புறம் அவ சொன்னதுதான் என்னை இடிஞ்சு போக வச்செடுத்து.
அப்படி என்ன சொன்னா?
என் பொண்ணுக்கு அவ இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறாளாம்.
என் பொண்ணுக்கு புது வாழ்க்கை கிடைக்கிறேங்கிறத நினச்சி நான் சந்தோஷப்பட்டாலும் சாஸ்திரம் சம்பிரதாயங்களை மீறி இப்படி ஒரு காரியத்தை செய்ய என் மனசு இடம் கொடுக்க மாட்டேங்கிறது. நீங்களே சொல்லுங்க.
இது முழுக்க முழுக்க உங்க குடும்ப பிரச்சனை. இதுல என்னோட அபிப்பிராயத்தை நான் எப்படி சொல்றது?
அதானே, அவ உங்க பொண்ணு, நீங்க தான் முடிவு பண்ணணும். நாங்க மூணாவது மனுஷா, நாங்க என்ன சொல்ல முடியும்?
இல்ல, இத அவரோட குடும்ப பிரச்சனைய மட்டும் நீங்க பார்க்காதீங்கோ. இது ஒரு பொது பிரச்சனை. அப்பா, இவரோட பொண்ணு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு பலியான லட்சக்கணக்கான பொண்களுக்கு ஒரு உதாரணம்ப்பா. அவளுக்கும் வாழ உரிமை உண்டு.
அது இல்லம்மா கோதை, நான் என்ன சொல்ல,
இல்லப்பா, இத அவரோட குடும்ப பிரச்சனைன்னு தட்டி கழிக்கிறதுல என்ன நியாயம்னு எனக்கு புரியலப்பா. அதுல எனக்கு உடன்பாடும் இல்ல. மாமா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்கோ. உங்க பொண்ணுக்கு ரொம்ப சின்ன வயசு மாமா. சாஸ்திரத்தை காரணம் காமிச்சு இந்த வயசுலயே அவளை விதவ கோலத்துல பார்க்கணுமா? அவளுக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நியாயம், தர்மம்.
இருந்தாலும் ஊர் உலகம் நாலு விதமாக பேசுமம்மா.
எது மாமா ஊர் உலகம்? நம்ம மனசாட்சி தான் மாமா நமக்கு எல்லாமே. அது சொல்றத கேட்டுதான் நம்ம நடந்துக்கணுமே தவிர வெறும் வம்பு பேசுற வாளுக்கெல்லாம் நம்ம மதிப்பு கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை.
You're absolutely right Kothai.
இருந்தாலும் சாஸ்திரம் சம்பிரதாயம் இதையெல்லாம் மீறி ஒரு காரியத்தை பண்ணுறது தர்ம விரோதம் இல்லையா?
இல்ல மாமா, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நியாயமா நேர்மையா வாழறது தான் ரொம்ப முக்கியம் மாமா.
ஆமாம், சம்பிரதாயங்கிறது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடியது. நேற்றுக்கு நமக்கு தப்பாக தெரிஞ்ச விஷயம் இன்னைக்கு நியாயமாக படலாம். நேற்றுக்கு நியாயமாக தெரிஞ்ச விஷயம் இன்னைக்கு நமக்கு தப்பாக படலாம்.
அதெல்லாம் சரிதான். எது நல்லது எது கெட்டதுன்னு முடிவு பண்ற உரிமை சமூகத்துக்கு தான் உண்டு, தனி மனுஷாளுக்கு கிடையாது.
எதுப்பா சமூகம்? நாமெல்லாம் சேர்ந்தாதானே சமூகம், சமுதாயம் எல்லாமே. ஏன்பா நாம ஒவ்வொருத்தரும் மத்தவா பிரச்சனைய தனிப்பட்ட பிரச்சனைய பார்க்காம தாம் பிரச்சனைய நினைச்சு ஒரு தீர்வு கொடுத்தா அதுவே சமூக நீதி ஆயிடுறது.
நீ சொல்றது கரெக்டுமா. இருந்தாலும் அவ குடும்ப விஷயத்துல தலையிடுறதுக்கு நமக்கு என்னம்மா உரிமை இருக்கு?
சரிப்பா, நம்ம குடும்பத்தையே எடுத்துப்போம். நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேக்குறேன், அதுக்கு நியாயமா வெளிப்படையா பதில் சொல்வேளா? நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேக்குறேன், அதுக்கு நியாயமா வெளிப்படையா பதில் சொல்வேளா? ஒருவேளை எனக்கு கல்யாணம் ஆகி இவர் பொண்ணு மாதிரி நான் என் கணவரை இழந்துட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஏ என்னடி கோதை, பைத்தியக்காரத்தனமா எல்லாமோ பேசுற?
ஏம்மா ஏதோ நிஜமாவே நடந்துட்ட மாதிரி ஏம்மா இவ்வளவு உணர்ச்சி வசப்படுற? நான் ஒரு பேச்சுக்கு தானே என்ன உதாரணமா எடுத்துட்டேன். நீங்க சொல்லுங்கப்பா, நேக்கு அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா நீங்க எனக்கு மறுபடியும் ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பேளா மாட்டேளா? சொல்லுங்கப்பா.
அப்படி ஒரு நிலைமை உனக்கு நிச்சயமா வராதுமா. நீ என்னைக்குமே சுமங்கலியா வாழணும்னு தான் நாங்க ஆசைப்படுறோம். நீ ஒரு கேள்வி கேட்ட, அதுக்காக நான் பதில் சொல்றேன். அப்படி ஒரு நிலைமை வந்தா நிச்சயமா நான் பண்ணி வைப்பேன்.
தேங்க்ஸ்பா. நீங்க இப்படி ஒரு பதிலை தான் சொல்லுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீங்க 10ஆம் பஸ்லி இல்ல, இந்த மாதிரி புதுமையான கருத்துக்கள் எல்லாம் வரவேற்கிறவர்னு எனக்கு நல்லா தெரியும். அம்மா, நீ என்ன சொல்ற?
நானா? நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? அப்பா என்ன சொல்றாளோ அதுதான்.
சரி, இந்த பதிலும் நான் எதிர்பார்த்ததுதான். அண்ணா, நீ என்ன சொல்ற?
என்னோட ஓட்டு உனக்கு தான் கோதை.
கேட்டேலா மாமா, உங்க பொண்ணுக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த சமூகத்துல ஒரு அங்கமா இருக்கிற நாங்க எல்லாரும் சம்மதிக்கிறோம்.
ஆனா அதுக்கு 2 கண்டிஷன்.
என்ன கண்டிஷன்மா?
நம்பர் 1, உங்க பொண்ணு சம்மதிச்சாதான் நீங்க அவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அவ சம்மதம் இல்லாம மறு கல்யாணம் நடக்கக்கூடாது. என்னம்மா நான் சொல்றது சரிதானே?
ஆ ஆ
நம்பர் 2, நீங்க பாக்குற மாப்பிள்ளை என்ன கஷ்டம் வந்தாலும் கடைசி வரைக்கும் உங்க பொண்ணை கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும். சரிதானேப்பா?
சரிதாம்மா.
இப்ப நீங்க கிளியரா இருக்கேளா மாமா? நீங்க தாராளமா உங்க பொண்ணுக்கு மறுமணம் செய்யலாம்.
வயசுல சின்னவளா இருந்தாலும் விவேகத்துல நீ ரொம்ப பெரியவம்மா. குழம்பி போயிருந்த என் மனசுக்கு இப்ப தெளிவு கிடைச்சிட்டுமா. நான் வரேம்மா.
வாங்க மாமா.
வரேன் மாமி, வரேன்.
ஆ.
வாங்க
அப்பா, அம்மா, எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாறுது, நான் புறப்படுறேன்.
ஆ சரிம்மா,
ம்.
அப்பா, நமக்கும் நேரம் ஆகுது, டீலர்ஸ் மீட்டிங் இருக்கு, கிளம்பலாமா?
நீ புறப்படு, நான் வரேன்.
சரி.
ரங்கம், நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். இங்கே நடந்ததெல்லாம் நினச்சி உன் மனசை போட்டு குழப்பிக்காத. தைரியமா இரு. என்ன உப்பிலி,
கூப்பிட்டலா? இதோ வந்துட்டேன்.
இங்க வா.
சொல்லுங்க.
நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன்.
ம்,
ரங்கத்தை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ.
சரி.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.